ஏய் அரவை, ஏடா பொம்பளை குமிக்கிறதுக்குலே நிமிரத்துக்குலே ஏடா அந்த பிள்ளை குழாயில போய் குத்துறது பாரு.
ஓய், என்ன
டேய்,
அத்தனை கொட்டாய் விட்டா வாயில விடுறான், குமிஞ்ச கொலையில விடுறான்.
பெஞ்சில இருந்து இறங்கணுமா? கல்லு தடி விட்டு வந்துட்டேன்.
எங்கடா பின்னாடி வந்து ஏறுற? என்ன ஒரு பொம்பளையில முன்ன பின்ன பார்த்தது இல்ல, நீ பின்னாடி தான் வந்து ஏறுவியா?
பார்த்தது இல்லம்மா.
என்ன உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல?
அறிவு இருக்குது, புத்தி இல்ல.
உனக்கு புத்தி இருந்தா என்ன பண்றது?
இல்லங்கிறியா?
ஆமா
எல்லாம் வச்சிருக்கிறோம்.
மாமா, மாமா இல்ல நான் இத்தனை பொம்பளை வந்திருக்கிறோம்ல, எங்களை பார்த்தா உனக்கு எதுவுமே தோணலையா?
ஆ, உங்களுக்கு தோணாயா? நான் செய்ய முடியாது.
ஏன் என்ன சொல்ற?
ஏன்
ம், முழங்கால் வலி.
முழங்கால் வலியா?
அப்படின்னா நடிச்சிட்டு மாத்திரை வாங்கி போட்டுருக்கோம், சரியா போயிரும்.
உங்களுக்கு என்னய்யா பெரிய அடிச்சு பதி போட்ட மாதிரி மலர்ந்து பிடிச்சி படுத்தீங்க. டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தெரியும் கஷ்டம்.
என்னத்த பத்தி என்ன பேசுறீங்க?
அட அந்த பண்றத பத்தி பேசுறேன்டா.
ஆ,
ஏன்னா இப்படி கலர் கலரா பொண்ணுங்க வந்து நிக்கிறோம்.
ஆமா,
பார்த்த உடனே ஒரு அன்பா பாசமா
ஒரு பாடல்
ஒரு பாட்டுல தான் விடுறது.
நீங்க எதுவும் பாட மாட்டீங்களா?
நீங்க பாடுற பாட்டுல நாங்க நாலு பொம்பளைங்களும் அந்த ரோட்டுக்கே போய் விழுந்து போயிடணும்.
உளுந்து சாவுங்க.
என்னத்துக்கு பைபாஸ்ல வந்து சாவரங்கிறியா என்ன?
யோ, நீ பாடுற பாட்டுல அப்படி.
பாடுற பாட்டுல
ஆமா, பா பாடல்.
பாட்டுல உடனே.
பாட்டு தானே வேணும்,
ஆ
ஆமா
பாட்டு தானே வேணும்,
ஆமா.
ம்,
பாட்டு தானே வேணும்.
ஆமா.
ஆமாண்ணா.
ஏ பாடுவியா இல்லையாடா?
ஏ பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி, நான் தொட்டாங்கூச்சிடி தொட்டாங்கூச்சிடி, பல பலனே இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா பார்த்துப்பேன் உனக்கு முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா,
ஏண்டா?
கனவுல கையா பிடிக்கணும்,
ஓஹோ,
அட
கனவுல கையா பிடிக்கணும்,
ஆ
ஓ, ஏய், அதுக்கெல்லாம்
காலையில
ஏண்டா ஏடா பாட்டு பாடுற?
வேற ஏண்டா உமா கொடுக்கணும்.
நல்ல வேற பாட்டு ஒண்ணு பாடுங்க.
வேற பாட்டு.
ஆமா,
என்னடா பாட்டு பாடுறீங்க?
நல்லா பழைய பாட்டு, நல்லா எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, அந்த மாதிரி பாட்டுலாம் பாடு பார்க்கலாம்.
எம்ஜிஆர் பாட்டு மட்டும் நான் பாடிட்டேன்னு வச்சுக்க, அங்க உட்காந்துக்குது பாரு அந்த ஆயா.
சரி,
அந்த ஆயா.
ஆமா.
இரு, உங்களுக்கு பாட்டு தானே வேணும்.
ஆமா.
தலைவா எந்திரிச்சு வா, வா, டீ அப்புறம் குடிப்ப, டீ வேற உனக்கு.
அவரை என்ன கூப்பிடுறீங்க?
ஏ, அவரும் போடுவாரு.
போடுவாரு.
என்ன தொலைவர் ஆடுறான்ட்டு.
ஏங்கடா
ஆயா பொம்பளை பார்த்ததே இல்லையா இதுக்கு முன்னாடி?
பாத்துட்டியா?
பார்த்ததே அதான் அதான் சுத்தி சுத்தி வர
இப்பயே தெரிஞ்சிருப்ப ஆளு எப்படின்னு.
ஆமா, மோசமான ஆளாட்டு இருக்குது.
தெரிஞ்சிருச்சு.
நம்ம தம்பி தான் சூப்பரா பாடுவாரு.
ஆ,
ஆ
நல்லா பாடுவாரா?
அப்படியா?
ஆமா, இவர்கிட்ட என்னன்னு பாத்துன்னா பண்ணிக்கங்க.
ஆ, ஏங்க உங்களுக்கு எடுத்து விடுங்க, நான் பார்க்கலாம்.
ஒரு பாட்டு எடுத்து விடுங்க.
எங்க கண்ணாடிக்காரர நாலு பேர் நிக்கிறோம்,
விடுவனா நாலு பேர் இருக்கிறீங்க.
ஆ
என்னமோ கலகலன்னு நல்லா விடுவீங்களா?
சூப்பரா விடுவாருமா இவரு, சூப்பரா விடுவாரு இவரு.
அவர் சிரிச்சுக்கிட்டே விடுவோம். அப்படியா?
ஓஹோ,
ஏ AGNIPUYAL.
எடுத்து விடுங்க.
AGNIPUYAL YouTube channel.
ஏங்க பாடுங்க.
யாரும் செஞ்சாங்களா?
என்னமோ சத்தமாகுதேப்பா. உங்க அம்மால கூப்பிடுறியா? சரி.
பாக்குறது அப்படியே ஜெமினி கணேசன் மாதிரி இருக்கிறாருண்ணா.
பாடு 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 பாடு.
நான் பாடுறேன், அங்கிருந்து கல்லு கல்லு வரா பாத்துக்கோ.
ஆ.
ஒண்ணு வராது, நான் இருக்கிறேன் விடு.
அவரு பாடுறது அவராலே கேட்க முடியாது.
ஏய்
பாடுங்கண்ணா.
பாடு, பழைய பாட்டு வேணுமா?
பழைய பாட்டா?
ஆமா.
கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ,
ஆ ஆஹா
அட, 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 அட.
கடமையிலே காதல் நெஞ்சை
ஆஹா
ஆஹா.
கட்டி போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ,
ஆஹா
அது சரி.
அப்புறம்
இருவருக்கும் இடையினிலே பிள்ளை வந்து படுப்பானோ,
ஓஹோ
ஆ.
ஆ,
இவளை ரகசியமாய் தொடும்போது குரல் கொடுத்து நிற்பானோ, காது கொடுத்து கேட்டேன் ஆ குவா குவா சத்தம், இனி கணவனுக்கு கிட்டாது
ஆஹா
ஆ.
அவள் குழந்தைக்கு தான் முத்தம்.
அட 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 அட, நல்லா பிச்சை எடுக்கிறீங்க போங்க.
ஆ
பையனுங்கண்ணா
எப்படிமா பாட்டு?
ஏப்பா இப்படிலாம் நிக்க வச்சுக்கிட்டு பாடிட்டு இருந்தா எப்படி நம்ம உறவு நீடிக்கிறது?
ஓய், ஆ, அதனால படுத்துக்கலாங்கிறியா?
நல்ல ஏய் நல்ல ஒரு பெண்களை கண்ட உடனே நல்ல உறவு உறவு நீடிக்கிற மாதிரி பாட்டா எடுத்து விடணும்.
இங்க வாடா, இங்க வாடா.
உறவு நீடிக்கிற மாதிரி.
ஆமா.
ஏன் வாழ்ந்து வருதா?
ஏப்பா?
என்ன என்னாச்சு என்னாச்சு?
ஏதோ சொல்ல வராரு.
டீ குடிச்சதுனால கொஞ்சம்
பயப்படாத பயப்படாத.
ஆஹா.
டீ குடிச்சிட்டு வந்ததுனால தொண்டை கொஞ்சம் கவுதுண்ணா, அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, டீ பிடிச்சதுனால தான்.
ஆ
இல்லைன்னா கலக்கலன்னு இருக்குமா?
ஆ இல்லைன்னா கலகலன்னு இருக்கும்.
ஆகட்டும்.
இப்போ வந்து இங்கே நீ நீ நிற்கிற, ஆ இப்போ வந்து பாட்டு பாடுறேன்.
ஆ சரி. ஆ ஆ
நீ தான் வந்து சின்ன எம்ஜிஆர், நான் தான் பெரிய எம்ஜிஆர்.
ஆ
சூப்பர். இல்ல ஆ யார பார்த்து
ரெண்டு எம்ஜிஆர் பாட்டு பாடுறாங்க. யாரை பார்த்து? நம்ம
ஸ்னேகாவை பார்த்து.
ஏ தேவடியா,
அந்த காலத்தில் சின்னக்காரங்க தான்
நான் தான் ஸ்ரீதேவி, இல்ல சரோஜா.
ஆ.
பாடு.
ஜெயலலிதா அம்மா. இந்த அம்மா
ஓ சரி, ரைட்டு, இருக்கட்டும், பாடு.
சரி.
ஒரு பக்கம் பாக்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா,
ஆஹா.
அடாடா,
அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா,
காலாலே
தேய்க்கிறேன்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது,
சூப்பர்.
ஆஹா
ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது, உன்முகம் பார்த்ததுந்தான் உண்மையெல்லாம் விளங்குது.
அப்புறம்
ஆமா, நீனு நினைச்சு என்கிட்ட வந்து பாடுது ஆடுது
ம் ஆ
பாரு.
மயங்குது.
ஓய் ஓய்.
நான் பாரு கிராமிய பாட்டு.
ஆ
ஆ சரி.
நம்ம அத்திகட்டான் ஒரு முன்னூறு வர்றாரு.
ஆறு இவரா?
அவரு வாங்க மாமா,
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் முந்நூறு, இவனுக்கு முன்னூத்தி மூணு.
ஏய்,
ஏங்க இறங்கி வாங்க.
கீழே வாங்க மாமா.
ஏய் வாடா, முன்னூத்தி மூணு.
ஓ, இவரும் பாடுவாரா?
இவரு நல்லா பாடுவாரு.
பாடுவார் இல்லம்மா, பாடுவேன்.
ஆ, பாடுவீரா?
நல்லா பாடுவேன்.
நல்லா
அப்படின்னா உடனே உங்களை
ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு
பாடுவியா?
கிராமிய பாட்டு பாடுவாரு, பட்டாசு
நல்லா பாடுவீங்களா?
ஆமா.
கிளப்புவாரு.
எல்லா பாட்டும் பாடுவீங்களா?
பாடுங்க மாமா, ஒரு பாட்டு பாடுங்க.
ஏங்க?
கண்ணே மாங்கா மரத்தை நீல மச்சி வீடு கட்டி தரேன்,
அதான் பயமா இருக்கு வேற.
ஆ
மங்கம்மா என்ன கட்டிக்கா.
ஆஹா,
மூணு பேத்துல அம்மா மங்கம்மா என்ன கட்டிக்கா,
நாங்களா?
சரி.
இல்லாட்டி போனாங்க ஒன்னங்கிட்ட போய் படுத்துக்கா.
ஏய், என்ன நினைச்சியா? ஏன்னா அண்ணன் போய் எப்பரா பொம்பளை படுப்பாங்க?
சேலத்த வீதியிலே சின்ன வீடு கட்டித்தாரேன், என் சின்ன தாயி என்ன கட்டிக்கா,
ஓஹோ,
இறங்கி.
இல்லாட்டி போனா உங்ககிட்ட போய் படுத்துக்கா.
நாங்க எதுக்கு எங்க அப்பா போய் படுக்கணும்?
ஆடியே அப்படி
இல்லையேன்னு பார்த்தேன்.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற நீ?
ஆ சரி, அப்புறம்
மாமா சரி, என்ன பாடுங்க மாமா?
வளையக்காரி இஸ்தாரி சீலக்காரி தொழுவளையக்காரி தொட்டு பார்த்தா நல்லா இருக்கும்.
எடுத்து.
மாமரம் தாண்டி மதிரே கோவீரம் தாண்டி அதமே கஞ்சி பணம் தாண்டி அந்த சீல மஞ்சள் நிறம் தாண்டி வண்டி இளவாள மரம் வண்டி இளவாள மரம் கொண்ட தளம்பூவு தளம்பூவு வாசலுக்கு தாலி கட்ட நான் வருவேன்.
ஆ
என்ன ஊரு?
என் ஊரா நீலகரபாளையம்.
தோப்பூரு காரி நாய் கடிக்க.
ஐயோ,
எடா எடக்க எடுத்து புடிச்ச வச்சுக்க.
எப்படி எங்க கிட்ட எங்க கிட்ட எல்லாத்துக்கும் ஆளுக்குது, இன்னும் இருக்கிறாங்க.
ஓஹோ, இன்னும் இருக்கிறாங்களா?
போதும், இதோ டைம் இல்ல.
ஆஹா. அது மட்டுமல்ல, அதாவது நாம் எல்லாம் குலதெய்வம் என்று வழிபடுவது வழக்கம்.
ஆமா
குலதெய்வத்துக்கு தவம் செய்வோம்.
ஆமா.
அப்பேற்பட்ட குலதெய்வங்கள் எல்லாம் வேற யாரும் இல்ல, இது போன்று நம் குடும்பத்தில் ஒருவராக பிறந்து நம்மிடையே வாழ்ந்து வாழ்ந்து முடித்து தன்னுடைய குடும்பம், அதாவது தன்னுடைய குடி வாழ வேண்டும் என்று சொல்லி
ஆ
ஆ
தன்னுடைய இன்னுயிரை தீர்த்தவர்கள் தான் அந்த குலதெய்வமாக வாழ்கிறார்களாம்.
ஆ
அப்பேற்பட்ட குலதெய்வத்திற்கு ஒப்பாக விளங்கக்கூடிய தன் தாய் தந்தைகளின் பெயர் நாமம் இப்பேற்பட்ட சபையில் விளங்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது ஒரு மண்ணுலகில் ஒரு பெண்ணாகவோ ஆணாகவோ பிறந்து வாழ்ந்து மாண்டு மடிவது பெரிதல்ல, அவருடைய பெற்ற பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தைகளின் பெயரை விளங்க வைக்க வேண்டுமா?
ஆ ஆமா. ஆ
அப்பேற்பட்ட பெற்ற பிள்ளைகள் தன் தாய் தந்தைகளின் பெயர் நாமங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி
ஆ
ஆ
இப்பேற்பட்ட சபையை கூட்டியிருக்கிறார்கள்.
ஆ
அதற்காக நம் நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னும் இந்த நாடகத்திற்காக தூண்டா மணி விளக்காக இருந்து என்னதான் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தாலும் அந்த விளக்கை அணி அணையாமல் பார்த்துக் கொள்வதற்காக தூண்டுகோல் என்று ஒன்று வேணுமா?
ஆ. ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட நம் நாடகத்திற்கு தூண்டுகோலாக விளங்கிய இன்னும் கொங்கனாபுரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மணமேட்டினை சார்ந்த ஐயாவாகிய குப்பண்ணன் அவர்கள் இன்னும் அவருடைய குடும்பத்திலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு செய்கின்ற தொழிலெல்லாம் சிறப்போங்கி வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொண்டு நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
ஸ்ரீ மகாபாரதத்தில் அதாவது கடவுளாகிய விஷ்ணு பகவான் கிருஷ்ண பகவானாக அவதரித்து அந்த அவதாரத்தினை இறுதியாக பூர்த்தி செய்து மீண்டும் வைகுண்டம் போய் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாடகம். இப்பேற்பட்ட அதாவது மகாபாரதத்தில் சிறந்த நாடகங்கள் பல உண்டு. அதிலே இறுதியாக மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரே நாடகம் இந்த கிருஷ்ணன் மோட்சம், அதாவது கிருஷ்ணர் வைகுந்தம் பாண்டவர் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தினில் தர்பாராக நாங்கள் எல்லாம் வந்திருக்கீர்கள்.
ஆ. ஆமா. ஆமா.
நாம யாரு, எங்களுடைய பெயர்நாமங்கள் என்ன?
நாங்க யாரோட பாப்பா தெரியுமா?
நீ யாரை விட்டாலும் செய்வையா தெரியுமா எனக்கு?
அப்படிதான் பண்ணிட்டுப்பா.
தெரியும் தெரியும்.
அடிக்கந்தரங்க மாதமச்சா அம்மம்மா அம்மம்மா கிருஷ்ணவேணி தன்பேரி அடியன்னருமா தோழி பெண்ணே அடியந்த யாதவ குலத்தில் வந்த அம்மாடியோ நாங்க ஆயர்குல பெண்களடி அம்மம்மா தோழி மாறே அடியாதவதாம் பாக்கியோ குலத்தில் வாழ்ந்த
அம்மாடி நாங்க காயர் குலம் ஆகியோ எனக்கு பெண்கள்.
அம்மம்மா, நாங்களாம் யார் தெரியுமா?
அம்மா, நீங்களா யாரு? யாரு?
நாங்க தான் கோபிங்க. ஏய்
ஏய்
ஏய்,
கோபிகள் நாங்களாம் எடையை மூட்டு பொண்ணுங்க.
கோபிகள்,
இடையங்களா?
ஏய்
ஏய் பொண்ணுங்க.
இடையர் பெண்கள்.
இளைய பெண்கள்.
இடைய பெண்கள்.
ஆமா.
தெரியுமா உங்க பேரு?
என் பெயரோ கிருஷ்ணவேணி.
வேணி.
என் பேரு அம்சவேணி. என்ன சுருக்கமா அம்சா அம்சான்னு கூப்பிடுவாங்க. என்ன
உன்னை எப்படி கூப்பிடுவாங்கன்னு கேட்கல, உன் பேர் மட்டும் தான் நான் கேட்டேன்.
அம்சா
உன் பேர் என்னம்மா?
நீலவேணி.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் தெரியாது. அவள நீளம் நீளம்னு கூப்பிடுவாங்க.
தெரியாதனால தானே கேட்கிறேன்.
ஆமா
அன்னபூரணி.
ஓ, அன்னபூரணி இங்கே
இங்கே வந்துட்டாளவே.
எல்லாருமே அண்ணோ அண்ணோன்னு கூப்பிடுவாங்க.
வந்திருக்கிறாளா? ஆ, கேட்பாங்க அம்மா.
ஆமா ஆமாம்மா
அப்படி உங்க பேர் கிருஷ்ணவேணி, உண்டவேணி, அந்த வேணியாக இருந்தாலும்
ஆமா, எந்த கேணி வந்துட்டு போதுங்கிறிய?
ஏய்,
அந்த ஒரு கேணி விடுங்க.
ஆமாம்மா.
அம்மா,
நாங்கள் பிறந்ததோ யாதவ குலம்.
யாதவ குலம்.
ஆமா.
ஆமா, ஆயர் குலம் இடையர்கள் என்று அழைப்பார்.
ஆ,
அப்படி நாங்கள் யாதவர் குலத்திலே பிறந்து எங்களுக்கு என்ன வேலை அம்மா?
பிறந்து என்ன வேலை?
காலையில் எழுந்தவுடன் எங்களை கட்டிய கணவன்மார்கள் எங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பசு மந்தைகள் ஆடு மாடுகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு இதோ எங்கள் ஊர் எங்க?
ஆ ஆ எங்க?
பிருந்தாவனம்.
பிருந்தாவனம்.
ஆமா, பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய ஆயர்பாடி.
தெரியுமா? ஆ, ஆயாப்பாடியா?
ஏய், ஆயாப்பாடி இல்ல,
ஆயர்பாடி.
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 சரி.
ஆமா.
அந்த ஆயர்பாடியில நாங்கள் ஆடு மாடு மேய்ப்பதற்கென்று இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம் கோவர்த்தனகிரி என்று சொல்லக்கூடிய கோவர்த்தன மலை.
ஆ ஆ ஆ மலை.
ஆமா, அந்த கோவர்த்தன மலைக்கு
தெரியுமா?
ஆ
ஆடு மாடுகளை ஓட்டி செல்வாங்க.
சரி.
அங்கெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சிட்டு வருவாங்க.
ஆ,
அதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு எங்க?
எங்க?
அந்த மலையோரத்துல யமுனை நதிக்கரைன்னு ஒண்ணு இருக்குது.
ஓ, யமுனை நதி.
ஆமா, அந்த யமுனா நதியில ஆடு மாடுகளை எல்லாம் கழுவி சுத்தம் செய்து
தெரியுமா? ஆ
ஆ
அவங்களுக்கு எல்லாம் ஆடு மாடுகளுக்கெல்லாம் தண்ணி காட்டிட்டு மீண்டும் சாயந்தரம் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க.
ஆ ஆ சரி.
வந்ததுக்கு அப்புறம் பெண்களாகிய நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம்?
ஆ,
ஆ
அந்த ஆடு மாடுகளிலிருந்து பால் கறப்பது வழக்கம்.
பால் கறப்பது.
ஆமா, அந்த பாலை கறந்து
தெரியுமா? ஆ
ஆ
அம்மம்மா காய வைத்து அது சரியான சூட்டிற்கு வந்த பிறகு அதுக்கு பிறகிட்டு தயிராக்குவோம்.
அம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தயிராக்கிய பிறகு விடிய காலையில ஒரு நாலு மணிக்கு எந்திரிப்போம்.
சரி.
ஆ
என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்வீங்க நாலு மணிக்கு?
அம்மா
மோர் திருப்பி
வெள்ளையால மத்தெடுத்து வீசி தயிர் கடைவோம். அம்மா வெள்ளையால மத்தெடுத்து வீசி தயிர், ஆஹா வீசி தயிர், தங்கத்தால மத்தெடுத்து தயிர் மோர் கடைவோம். மோர் கடைவோமே, மோர் கடைவோமே, அம்மா அதிமர மோர் கடைவோமே.
நல்லாவே கடையிறாங்க. இந்த பிள்ளை தான் நல்லா கடையும்.
மந்தலக்கார மாமா
ஏய், நீ சர்வீஸ்ரா, நல்லா கடையும்.
அப்படி
ரெண்டு கையில மாத்தி மாத்தி இல்ல பாப்பா.
காலையில நாலு மணிக்கு எந்திரிப்போம்.
ஆமா,
குளித்து நீராடி வீட்டில் அதாவது தவை வச்சோம்ல, அந்த தயிர் பானையை எடுத்து இலை வேலையில கடைஞ்சாதான் நல்ல மாதிரியா மோர் கடைய முடியும், வெண்ணெய் வரும்.
எடுத்து ஆமா.
அப்படி மோர் கடைந்து
என் கூட்டுக்கார மத்தெடுத்து புடிச்சா அப்படின்னா நான் விடுறதே கிடையாது. வர வரைக்கும்
அவன் பாவம்.
ஏய் என்ன சொல்லிட்டு இருக்கிற? கடைஞ்சா மத்த எடுத்து கடையும் போது வெண்ணெய் வர வரைக்கும் விட மாட்டோம், அந்த அளவுக்கு கடைவோம்.
ஓ சரிம்மா, வெண்ண வந்து
ஆமா,
வெள்ளையால மத்தெடுத்து வீசுமோ ஒரு கடைவோம், தங்கத்தால மத்தெடுத்து தயிர் மோர் கடைவோம்.
நாங்க தயிர் மோர் கடைவோம்.
சரிம்மா, அப்படி கடைஞ்சி
இப்படி கடைஞ்சி பெண்களாகிய நாங்கள் எல்லாம் வீதி வீதியாக சென்று தயிரோ தயிர் என்று கூவி விலை கூறி விற்று வருவது வழக்கம்.
கோபி ஐயோ அத்தைரோ.
ஆமா,
ஆமா.
ஆமா.
இப்படி யாதவ குலத்துல ஆண்கள் எல்லாம் ஆடு மாடு மேய்க்கும் தொழிலை மேற்கொள்கிறார்கள்.
சரிம்மா.
பெண்கள் எல்லாம் தயிர் மோர் கடைந்து வீதி வீதியாக சென்று விற்று அதன் மூலியமாக எங்கள் குடும்பத்தை நடத்தி வருகிறோம். இருந்தாலும் இன்றைய தினம் என்னடி
அக்கா நான் மறந்து விட்டுட்டேங்க, மறந்து விட்டுட்டேன்.
ஏண்டி
எதல
என்னாச்சு?
அக்கா இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்னடி
என்ன நாள் தெரியுமா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையா? ஏய்
ஓய்
ஏ தேவடி ஒருத்த அது இல்ல அக்கா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், நமக்கெல்லாம்
என்னடி உண்மைதானடி,
ஆ
புனிதமான நாள்.
புனிதமான நாள்.
அதனால
ஆ
அம்மம்மா, இதோ இந்த யாதவ குலத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இப்படி தினம்தோறும் ஆடு மாடுகள் வைத்து
ஆ.
ஆ.
அதனால் கிடைக்கக்கூடிய பால் பொருள்களை வைத்து உயிர் வாழ்ந்து வரோம்.
சரி.
அதனால வருடத்தில் ஒரு முறை இந்த முக்கியமான திருநாள் என்று
ஆ.
ஆ.
ஆமா
என்ன என்ன செய்வோம்?
என்ன செய்வீங்க?
நாங்க ஆடு மாடு மேய்ப்பதற்கு ஒரு மலை இருக்குதுன்னு சொன்னோமே, அந்த மலைக்கும் எங்கள் ஆடு மாடுகள் நீர் அருந்துவதற்காக உதவக்கூடிய அந்த யமுனை நதிக்கரைக்கும்
ஆ. ஆ. ஆ.
பெருமை சேர்க்கும் விதமாக பூஜை செய்வது வழக்கம்.
விதமாக.
வருடத்தில் ஒரு தினம்.
ஆமா, கோமாதா பூஜை.
ஓ சரிம்மா.
அதுக்கு பூஜை, அதுக்கு பேர் என்ன?
கோமாதா பூஜை. கோமாதா பூஜை.
கோவர்த்தன பூஜை.
பூஜை.
ஆமா, இன்றளவும் அதாவது மகாபாரதம் நடந்து, இதை நல்லா உன்னிப்பா கேட்கணும்.
சரிம்மா. ஆ. ஆமா.
மகாபாரதம் நடந்து எத்தனையோ ஆயிரம் ஆண்டு காலங்கள் கடந்து விட்டன.
ஆமா.
ஆமா.
அதன் பிறகு இன்றளவும் இந்த இந்தியாவில நம்முடைய அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம் மதுராபுரி.
ஆ. ஆ.
அந்த மதுராவை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலும் வருடம் தவறாம இந்த கோவர்த்தன பூஜை இன்றளவும் அவரவர் வீட்டுல அதாவது தன்னுடைய மாட்டில் இருக்கக்கூடிய சாணத்தை எடுத்து மலையாக உண்டு செய்து, அதாவது மண்ணும் சாணியும் பிசைஞ்சு மலை செய்து வீட்டில் அவங்கவுங்க வாசல்ல
ஆ. ஆ.
ஆ.
வருடத்தில் ஒரு தரம் இந்த கோவர்த்தனகிரி மலைக்கு பூஜை செய்து வழிபடுவது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ.
அப்பொழுது கிருஷ்ண பகவான் ஏற்படுத்திய அந்த பூஜை இன்றளவும் யாதவர்களால் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ. ஆ.
அப்பேற்பட்ட யாதவ குலத்தில் பிறந்த நாங்கள் வருடத்தில் ஒரு முறை அந்த கோவர்த்தனகிரி மலைக்கும் யமுனா நதிக்கரைக்கும் பூஜை செய்வது வழக்கம்.
ஆ. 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 சரிம்மா.
இதுக்கு பேரு நாங்க வச்சிருக்கிற பேர் என்ன?
என்ன பேரு?
வனபோஜனம்.
வனபோஜனம்.
ஆமா, இப்பேற்பட்ட வஜம் வனபோஜனத்துக்காக நாங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அல்லவா?
சரிம்மா. ஆ. ஆ.
அதனால
அதனால்
அதனால
சாமி பார்க்க போலாமா?
ம்.
ஆகட்டும்.
போகலாம். சுவாமி கடவுளே.
கோவிந்தம் கோவிந்தமே கிருஷ்ண மாயவா கிருஷ்ண மாயவா கோபால கோவிந்தமே கிருஷ்ண மாயவா கிருஷ்ண மாயவா இந்த காயர் குலம் தலைக்க கிருஷ்ண மாயவா
சுவாமி.
கிருஷ்ண மாயவா இந்த அவனையில் அவதரித்த வா கிருஷ்ண மாயவா கோவர்த்தனகிரியே கிருஷ்ண மாயவா, கிருஷ்ண மாயவா, குடை பிடித்தவா கிருஷ்ண மாயவா. மாயவா இதோ இந்த ஆயர் குலம் தலைக்க வந்தவரே, இந்த அவனியில் அவதரித்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கண்கண்ட தெய்வமாகிய கண்ணனின் பாதத்திற்கு இந்த ஆயர் குலத்து பெண்கள் எல்லாம் அடிபடுகிறோம் சுவாமி, அடிபடுகிறோம்.
சுவாமி.
இன்று உங்க முகத்தை பார்த்தாவே என்றும் இல்லாத ஒரு சந்தோஷமான கலை உங்க முகத்துல தாண்டவம் ஆடுது.
ஆமா
உண்மைதான் கண்ணா.
காரணம் என்னன்னு எனக்கும் புரியும்.
உங்களுக்கும் தெரியும்.
ஆமா, அதனால இன்று யாதவர்களுக்கெல்லாம்
அதனால
ஆமா,
வனபோஜனம் போகக்கூடிய நாள் அல்லவா?
ஆமா சுவாமி.
உண்மைதான் கண்ணா.
எல்லாம் தயாரா இருக்கீங்களா?
தயார் நிலையில் உள்ளோம்.
உங்க வீட்டுல எல்லாம்
இன்னும் என் கூட சொல்லவே இல்லையே. இன்னும் இன்னும் சொல்ல சாமி.
இன்னும் சொல்லலையா?
பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கணும் சுவாமி.
சரி, புறப்படுங்க, எல்லாம் யமுனா நதிக்கு போகலாம்.
ஆமா,
ஆகட்டும், உடனடியாக அவர்களை எல்லாம் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு
அப்படியா?
ஆ.
நாங்களும் யமுனா நதிக்கு வந்து சேர்கிறோம்.
அங்க இருக்கிற பாருங்க வேற பத்தாவே.
கவுனிச்சான்னு போய் வேண்டாம், ஏன்டா அப்படி கெட்டு போற? ஊரு இடத்துல இருக்கிற மானாவரியா
நம்ம யாதவர்கள் தங்கிடுவோம் வந்து
ஆரம்பிக்க
சுவாமி.
அண்ணனாகிய பலராமதேவர் முதல் அனைவரும்.
ஒன்றாக சேர்ந்து யமுனை நதி கரைக்கு வந்திருக்கோம்.
ஆ. ஆமா சுவாமி.
உண்மைதான் கண்ணா.
அதனால் இங்கு வேண்டுமான அதாவது பூசை பொருள்கள் எல்லாம் தயார் செய்து
அதனால
ஆ.
பொங்கலிட்டு அரிசுவையோடு பதார்த்தம் எல்லாம் தயார் செய்யுங்க.
அப்படியா?
ஆகட்டும் கண்ணா.
ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளும்
ஆகட்டும் சுவாமி.
ஆ.
நம் மனசில் இருக்கக்கூடிய வேதனை எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ.
சொந்த பந்தங்களோடு உற்றார் உறவினர்களோடு இங்கு வந்திருக்கோம்.
உண்மைதான்.
ஆமா சுவாமி.
இன்று ஒரு நாளும் சந்தோஷமா இங்கு பொழுது போக்கி போகணும்.
சரிங்க.
ஆகட்டும்,
சந்தோஷம் தானே?
ஆ.
ஆகட்டும் கண்ணா.
கூப்பிட்டு எல்லாத்தையும் அனுப்புங்க.
ஆகட்டும் சுவாமி.
நீங்க அந்த புறத்துல இருங்க.
ஆ.
ஆ.
என்னங்க?
மாமா,
ஏங்க
என்னங்க?
என்னடி?
நீங்க வாங்க.
கண்ணா ஏன் சாமியா?
ஆ ஆ ஆ
கொண்டாடி விட்டு.
என்னங்க மாமா?
எங்க யாரும்மா சேகர?
ஏண்டி?
வாங்க.
ஏமா ஏங்க,
இங்க வா. ஏங்க இங்க
ஏங்க இங்க வாங்க.
நான் ஆள்ல தவிக்கிறேன்னு யாரும் இல்லையா?
வா சச்சி, வா பச்சா.
அவரே வர. ஆறு.
சேகரு.
ஏய் என்னடி என்ன வா, என்ன பிள்ளை கூப்பிட்டா?
பட்டம் கேக்குறேன். இல்ல, இன்னைக்கு பூஜை, அதனால கடைக்கு போய் வேணுங்க ஃபுல்லா வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி. ஆ ஆ என்ன வேணும்?
டேய், வேணுங்கிற பொருள்னு சொல்லி தொலை கர்மமே.
பொருள் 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 பருத்தி குச்சி, செவடஞ்சாம்பிராணி, புண்டை வெல்லம், குண்டு வெல்லம், பச்சரிசி எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
பொருளா? ஆ ஆ ஆ சரி சரி.
என்ன பணம் இருக்குது? இல்ல ஆயிரம் ரூபாய் இருக்குது, பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டு வாங்க.
இது பத்தாது பிள்ளா.
பத்தாதா?
ஆ
இந்தாங்க, பூஜைக்கு உண்டான அனைத்து
அவட்ட கடை வாங்கிட்டு போங்க.
சரி அப்ப போதும்.
பொருள்களும் இருக்கணும்.
சரி வாங்கிட்டு வந்துடுறேன். விட்றி.
பழம் தேங்காய் முதலாக அனைத்து பொருள்களும் இருக்கணும்.
ஏங்க என்னைக்கு மாதிரி சமாச்சாரம் பண்ணிட்டு வந்துடாதீங்க.
தேங்காய் பழமெல்லாம் வாங்கணும் ஏன் சொல்லுமா?
எங்க பொங்கல்
இதுல
சரிம்மா.
வைக்கிறதுக்கு சட்டி முக்கியமா தேவைங்க.
பாருங்க,
இருங்க, என் பொண்டாட்டி என்னமோ சொல்றான்.
சட்டி முக்கியமா வாங்கிக்கோங்க.
சட்டி
பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிக்கோங்க.
ஏண்டி உனக்கு பழம் சின்ன பழம் வேணுமா பெரிய பழம் வேணுமா?
ஆ, ஏங்க பெரிய பழம் தாங்க வைக்கணும்.
சரி வேற அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். ஆமாங்க, பச்சரிசி முக்கியமா வாங்கிக்கோங்க.
ஏங்க சொல்லுமா.
ஏங்க ஏங்க கொழுந்தனாரு
சொல்லு.
சும்மா இருக்க வேண்டாம்.
இல்ல இப்படி
கொழுந்தனாரு வரும்போது எங்களுக்கு மறக்காம அரை புண்டை வாங்கிட்டு வாங்க.
டேய்,
அரை புருண்டாக்கா,
தண்ணி வைக்கணும் குடிக்கிறதுக்கு.
அறப்பூரண்டன்னு சொல்லி தொலை.
பாருங்க,
அரை அரை புருண்டை.
சொல்லுமா.
இதுல வேற ஆயிரம் ரூபாய் தர உனக்கு.
நீங்க சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க.
சரி.
சாமிக்கு பொங்க வைக்கிறதுக்கு பானை ஒண்ணு எடுத்துக்கிறேன், தேங்காய் ரெண்டு வாங்கிக்கிறேன், நல்லா செவ்வாழை பழமா ஒரு சீப்பு நல்லா பெருசா பார்த்து வாங்கிக்கிறேன்.
ஆ பானை ஒண்ணு, தேங்காய் ரெண்டு. சரி.
அதுக்கு மேல கற்பூரம் பத்தி குச்சி, எலுமிச்சம்பழம், அந்த மஞ்சள் திருமஞ்சள் பொடி,
ஆ ஆ ஆ பூவு ஆ
பூவு
இதெல்லாம் பூவு, மாலை நல்ல மாலையை பார்த்து வாங்க.
ஆ சரி
அங்க போய் வாய் பாப்பால முன்னாடி வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்காது. அந்த இந்த ஆயிரம் ரூபாய் இருக்குது,
சரி சரி
ஏங்க
கணக்கு கரெக்டா வரணும் மாப்பிள, இல்லைன்னா அப்படியே
சரி.
அதான் அந்த கொண்டவன் பேசி முடிக்கிட்டேன்.
வேவிச்சு விடுவோம் அப்படி உசுரோட.
இங்க பாருங்க, கடைக்கு எப்படி போறீங்களோ அது மாதிரியே திரும்பி வரணும்.
போதும் போதும் போதும்.
இந்த புண்டவாயங்களோட சேர்ந்து போயிடாதீங்க,
நான் சேர மாட்டேன்.
நீங்களும் கெட்டு போயிடாதீங்க.
தனியா கடைக்கு போங்க.
கொள்றாரு.
அவங்களோட சேர்ந்தா கெட்டு
சரி கண்ணா,
வா வா.
போயிருவீங்க.
நான் போய் வாங்கிட்டு வரேன்.
போங்க.
சரி போயிட்டு வாங்க.
சீக்கிரமா போயிட்டு வாங்க.
யோ, ஏதாவது ஒரு பொருள் குறைஞ்சி சொல்லாதீங்க.
ஏதாவது பிள்ளை முள்ள மாதிரி தொலைச்சிங்க.
ஏய் போங்கடி, நான் வாங்கிட்டு வரோம்.
ஏங்க ஒரு பொருளுக்கு ரெண்டு பொருளை கூட வாங்கிட்டு வாங்க.
சரி
ஏங்க நீ கரடிக்காரு போயிட்டு வந்துருங்க. நீங்களும் பத்திரமா போய் பத்திரமா வரணும்.
வாங்கிட்டு வர முடியும், போங்கடி.
மாப்பிள்ளை வந்துட்டீங்க.
ஆ சரி போ, போயிட்டு
போங்கடி, நாங்க போ.
எப்படி போறீங்களோ அந்த மாதிரியே வரணும்.
ஏய் வாங்க போலாம்.
ஆமா.
மூணும் சேர்ந்தா மோசம், நாலும் சேர்ந்தா நாசம்.
டேய், காசு வாங்கிக்கிட்டியா?
காசு வாங்கிட்டீங்களா?
ஆ, நானும் வாங்கிட்டேன்டா.
அண்ணா காசு வாங்கிக்கிட்டியா?
எவ்வளவு வாங்குனீங்க?
வா, நூற்றம்பது ரூபா கொடுத்துக்கிறா.
இப்ப
நூத்தம்பது ரூபாயா?
ஆ,
ஏனா இப்ப இந்த காசை
ஆ
ஏப்பா நூற்றம்பது ரூபா பத்தாதா?
கொண்டுகிட்டு நம்ம எங்க போறோம்? ஏய், இவரை விட்டுட்டுமே வாப்பா.
சாராய கடைக்கு தான் போனோம்.
வாங்க, எங்களுக்கு குருவே நீங்க தான், வாங்குங்க.
போறோம் போறோம், சாராயம் குடிக்கிறோம், தலைவலி வேற
குடிக்கிறோம்.
இரு ஏய்
எடுத்துக்கிச்சு.
ஏ இரு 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 இரு.
இரு அண்ணா, அங்க வாண்ணா.
ஏ நிப்பாடு, நூற்றம்பது ரூபா பத்தாதுப்பா.
எல்லாம் இருக்கிறதெல்லாம் கலந்துக்கலாம்.
டேய், கட்டிங் போதும்டா. என்கிட்ட என் பொண்டாட்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாயா?
கட்டிங்க பத்தாது, வாட்டர் பாட்டில் தண்ணி பாட்டில் எல்லாம் வாங்கணும்ல, டம்ளர்லாம்
அண்ணா, என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறானா
என்கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் இருக்குது.
ஆயிரம் ரூபா இருக்குதா?
அண்ணா?
ஆமா
அதெல்லாம் போயிட்டு போகுது.
ஏ ஒன்றரை புல் அடிக்கிறோம், குடிச்சு மட்டை ஆகிறோம்.
ஆ அண்ணா, உனக்கு இங்க ரயில்வே ஸ்டேஷன்ல சந்து கடை உனக்கு தானே தெரியும்.
ஆமா
வா போல, கூட்டிட்டு போ சந்து கடைக்கு முதல்ல.
போலாமா?
போலாம்.
சரி வாங்க போலாம்.
வாங்க போலாம்.